அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/1/2024 சோபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30லிருந்து 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான முடிவுகளுக்கு சாதகமாக அமையாது. உங்களுடைய செயல்கள் சுமூகமாக நடப்பதற்கு அதிக அளவில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படலாம். எனினும் நீங்கள் நம்பிக்கையை மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் பழகும்போது அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உறவினை பகிர்ந்து கொள்வது கடினமானதாக இருக்கலாம். இதனால் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலைக்காக கூடுதல் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அவை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பயணங்களுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. செயல்களை கையாளும் போது பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. பணி எளிதாக சுமூகமாக நடக்க அறிவுத்திறனை பயன்படுத்தி புதிய யுக்திகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடின் காரணமாக மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவ மாற்றங்கள் காரணமாக இன்று தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் முக்கியமான அண்டை அயலாருடன் அல்லது மூன்றாவது நபருடன் பேசும்போது மிகவும் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு பணியை செய்து மிகவும் சிறப்பாக முடிப்பது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் இன்று மேற்செலவிற்காக ஏற்படலாம். அதனை செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். எனவே உடற்பயிற்சி செய்வது அவசியம். பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் உங்களது செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள். பணியை பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகளை ஆராயும் நிலையில் இருப்பீர்கள். இது மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவில் சமநிலை காணப்படலாம்.
அவரும் உங்களுக்கு ஒத்துப்போவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. சிறிய முயற்சிகள் கூட இன்று உங்களுக்கு சாதகமானதாக அமையும். உங்களுடைய நண்பர்களின் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகிறது. இன்று கிடைக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது சாதகமான நாளாகவும் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும் நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களிடம் ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்கள் மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். அருகில் உள்ளவர்கள் மற்றும் அன்பர்களிடம் இன்று பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சவாலானதாக அமையும். இன்று உங்களது செயல்பாட்டிற்கான அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது. வருத்தத்தை இது ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் சண்டையிடுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படலாம். வீட்டு மறுசீரமைப்பிற்கும் வீட்டை செப்பனிடுவதற்கும் பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். உங்களது ஆரோக்கியத்தின் நலன் கருதி பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படுகிறது. கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை உணர்வு காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, அதிக அளவில் பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். சவால்களை எதிர்கொண்டு செல்வதற்கு இது உதவும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று வெற்றிகரமான பலன்களை கிடைக்கும். அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படும். பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள். உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்வதால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பது எளிதாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் வளர்ச்சி சாதகமானதாக இருக்கும். சாதனைகள் மூலமாக உங்களது திறனை உணர முடியும். தொடர்பாடல் திறமை நன்கு வெளிப்படும். பணியை பொறுத்தவரை திறமை மற்றும் உறுதி காரணமாக பணியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணிகளை நேர்மையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். நேர்மை திருப்தி அளிக்கும் வகையில் இன்று நல்ல புத்துணர்விற்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு காணப்படுகிறது. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறு வகை கடனாக கூட இது இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுக்கு திருப்தியை இது கொடுக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. கடினமான செயல்களையும் உங்களது திறமை மூலமாக எளிதாக முடிப்பீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. இது நற்பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். திறம்பட செயலாற்றுவீர்கள். இது உங்கள் மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக உணர்வீர்கள். இன்று போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான சிந்தனை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை ஆரோக்கியத்தில் பிரதிபலிக்கும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் அளிப்பதாக இருக்கும். உங்களது தன்னம்பிக்கை உயரக்கூடிய வகையில் மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களிடத்தில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதாக உணர்வீர்கள். அவர்களை பொறுமையுடனும் திறமையுடனும் கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அதனை நடத்துவதற்கு பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்பீர்கள். உங்களிடம் இந்த அணுகுமுறை அவர்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று சிறப்பானதாக காணப்படும். சுய தேவைகளுக்காக பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. உங்களது தினசரி நடவடிக்கைகளில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை தவிர்க்க உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து உரையாட வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் வேலையை இழக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் பழகுவீர்கள். உங்களது உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக காணப்படுகிறது. பிரியமானவர்களின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.